இந்த கதையின் பெயர் நாரையும் நண்டும்.
ஒரு பெரிய ஆலமரத்தில் ஒரு நாரை வசித்தது. அதற்கருகில் ஒரு பெரிய குளமும் இருந்தது. அங்கே நாரை சுலபமாக மீன்களை பிடித்து உண்டு வந்தது.
ஆனால் காலப்போக்கில் நாரை முதுமை அடைந்தது. மீன்களை வேகமாக பிடிக்க முடியாமல் தவித்தது. வாடிப்போய் பலவீனமடைந்தது. அதனால் பட்டினி கிடந்த நாரை இப்போது ஏமாற்றுவதுதான் என் வழி என்று மனதில் நினைத்தது. அடுத்த நாள் வழக்கம் போல நாரை ஏரிக்கரைக்கு வந்தது. ஆனால் அந்த நாள் மீன் பிடிக்காமல் ஒரு சோக முகத்துடன் அந்த இடத்தில் நின்றது. அங்கேயே வாழ்ந்த ஒரு நண்டு நாரையை கவனித்து கேட்டது.
ஐயா, இன்று நீங்கள் மிகவும் சோகமாக இருக்கிறீர்களே, உங்களுக்கு என்ன ஆச்சு?
நான் கேட்டேன், கிராமத்து மக்கள் இந்த குளத்தை மண் போட்டு மூடப் போகிறார்களாம். அதனால் இந்த குளத்தில் உள்ள மீன்களுக்கெல்லாம் சாகும் நிலை கூட ஏற்படலாம். எனக்கும் வேறு இடத்தில் உணவுக்காக தேடிச் செல்ல வேண்டிய சூழ்நிலை வரும்.
இந்த செய்தியை நண்டு உடனடியாக மீன்களுக்கு கூறியது. அந்த செய்தியை கேட்ட மீன்கள் மிகவும் பயந்து விட்டன. அவர்கள் நாரையிடம் உதவி கோரினார்கள். அதை கேட்ட நாரை மனதிற்குள் சந்தோஷப்பட்டு கூறியது.
உங்களை காப்பாற்ற என்னிடம் ஒரு யோசனை உள்ளது. தினமும் ஒவ்வொரு மீனை எடுத்துச் சென்று பக்கத்தில் உள்ள ஏரியில் விட்டுவிடுகிறேன்.
அதன்படி ஒவ்வொரு நாளும் நாரை ஒரு சில மீன்களை தன் வாயில் எடுத்து பறந்து சென்றது. இவ்வாறு பல நாட்கள் சென்ற பிறகு ஒரு நாள் நண்டின் வரிசை வந்தது. நாரை வழக்கம்போல் நண்டை முதுகில் எடுத்து பறந்தது. சிறிது தூரம் பறந்தபோது நண்டு கேட்டது.
ஐயா, அந்த புதிய ஏரி எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது?
நான் உங்களைப் போன்று யாருக்கும் உண்மையில் உதவுபவன் அல்ல. உன் நண்பர்களெல்லாம் இங்கே இறந்து கிடக்கிறார்கள் பாரு.
அதை பார்த்த நண்டு மிகவும் கோபமடைந்தது. இவனுக்கு இப்ப நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்கணும் என்று முடிவு செய்தது. தன் கூரிய பிடியால் நாரையின் கழுத்தை கிழித்தது. வலியில் தவித்த நாரை பறக்க முடியாமல் கீழே விழுந்து இறந்துவிட்டது. பின்னர் நண்டு ஏரிக்கு திரும்பி மீன்களிடம் நடந்ததை சொன்னது. நாரையின் சூழ்ச்சியை வெடிக்கச் செய்து அதை எப்படி தண்டித்ததென்றும் விளக்கியது.
இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்ன? எப்போவும் பகைவர்கள் நம்மோட எதிரில இருப்பாங்கன்னு இல்ல. சில சமயங்கள்ல நெருக்கமாகவே இருக்கலாம்.